வணக்கம் Madurai, இது உங்கள் பூர்ணி. இன்றைக்கி நம்ம கம்மல்கள் பற்றின வீடியோஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நகை வாங்குறதுக்காக நகை கடைக்கு போயிருந்தேன். ஸோ Thodu தான் வாங்க போயிருந்தேன். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ பார்க்குறேன். இது எல்லாமே லைட் வெயிட், ஒரு 4 கிராம் 6 கிராம் அந்த மாதிரியான கம்மல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ், எல்லாமே லைட் வெயிட்டான டிசைன்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மேலே வந்து ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கீழே ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தவுட் ஸ்டோன், மேலே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுடிக்கு வியர் பண்ணால் நல்லாயிருக்கும், ஈவன் சாரீக்குமே நல்லா தான் இருக்கும். ரொம்ப அழகான டிசைன்ஸில் ரொம்ப அழகாக கீழே தொங்குற மாதிரி ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர்ஸ் மாதிரி தொங்குற மாதிரி மேலே ஒரே ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருந்தது. ஸோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு லேயர், ஒரு சின்ன லேயர், அதுக்கு அடுத்த லேயர் அந்த மாதிரியானது. இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு 3 ஸ்டோன்ஸ் வச்சு கீழே வந்து தொங்குற மாதிரியான ஒரு அழகான கம்மல், ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரியான ஒரு அழகாக இருந்தது. ஃப்ளார் மாதிரி ரொம்பவே அழகாக இருந்தது. கீழே தொங்குற மாதிரி ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா கிராண்டாக தெரியுது. ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப கிராண்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி அழகாக கீழே தொங்குற மாதிரி மேலே பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஸ்டோன், நடுவில் ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு 6.250 இதில் ரொம்பவே அழகாக இருந்தது. வித்தவுட் ஸ்டோனோட ரொம்ப அழகாக இருந்தது. இதுவுமே நம்ம சுடிக்கு இதெல்லாம் போடலாம், நம்ம நார்மல் யூஸ்க்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ நிறைய டிசைன்ஸ் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா லேயர் லேயராக இருந்தது. நிறைய லீஃப் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக ஒரு டைமண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். இது பார்த்திங்கன்னா கிராண்டாக ஒரு கிராண்ட் லுக்கில் 4 கிராம் சம்திங் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு பவுனில் வாங்கின மாதிரியான ஒரு நமக்கு ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் போனோம்னா நமக்கு நம்ம பெருசாக போட்ட மாதிரியான ஒரு இதை காட்டும். ஸோ ஒரு பவுன் கிட்ட நம்ம வாங்கி போட்டிருக்க மாதிரி நமக்கு காமிக்கும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா 3.86 mm தான். இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரவுண்ட் ஷேப்பில் நடுவில் மேலே ஒரு ஸ்டோன் கீழே ஒரு ஸ்டோன் வச்சு கீழே அழகாக தொங்குற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவுமே மொதல் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு டிசைன். இதெல்லாம் போட்டிங்கன்னா ஃபங்க்ஷன் போட்டிங்கன்னா நமக்கு கிராண்ட் லுக்காக தெரியாது. நம்ம ஒரு பவுன் கிட்ட வாங்கின மாதிரியான ஒரு லுக்கை கொடுக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வித்தவுட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன், மேலே ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல டிசைன். ஸோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்ம நார்மல் யூஸ் கூட நம்ம வியர் பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும்.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது என்னென்னா ஒரு கும்பம் மாதிரியான ஒரு ஸ்டைலில் அழகாக இருக்குது. மேலே கும்பம், கீழே வந்து அழகாக தொங்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. மேலே ஒரு ஸ்டோன், கீழே ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் அழகாக இருந்தது. ஸோ இதுவுமே நான் மொதல் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ஸ்டைலில் இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன்லாம் போட்டோம்னா ரொம்பவே கிராண்ட் லுக்காக தெரியும்.
நான் இந்த Thodu தான் வாங்கியிருந்தேன். ஒரு பீகாக் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக ஒரு மயில் ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஒரு jewel one collection. Thank you for வாட்சிங்.